வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் நோக்கில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா உள்ளிட்டோர் தெரிவித்துள்ளனர். ரயில் பயண அனுபவத்தை மாற்றி அமைப்பதற்கான பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள அறிவிப்புகளுக்கு தமிழக விவசாயிகள் உள்ளிட்டோர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் பெங்கால் அணி பட்டத்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய பட்ஜெட் சமுதாயத்தின் அனைத்து தரப்பினருக்கும் அதிகாரம் அளித்து இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் நோக்கில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த பட்ஜெட்டில் நடுத்தர வகுப்பினர் மற்றும் ஊதியம் பெறுவோர் நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதையும் அவர் வரவேற்றுள்ளார். இந்த பட்ஜெட்டில் பாதுகாப்புத்துறைக்கு 6,81,000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பது இந்தியாவை பாதுகாப்புத் துறையில் சுயசார்புடையதாக மாற்றுவதென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வைக்கு பெரும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றும் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவை அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியடைந்த முதன்மையான நாடாக மாற்றுவதென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை கொண்டதாக மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது என்று கூறியுள்ளார். இந்த பட்ஜெட்டில் 36 வகையான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதையும் அவர் வரவேற்றுள்ளார். பிஜேபி தலைவரும் சுகாதாரத்துறை அமைச்சருமான திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய பட்ஜெட் 140 கோடி இந்திய மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் கனவுகளை உள்ளடக்கிய தொலைநோக்கு பார்வையுடன் தயாரிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள எரிசக்தித்துறை சார்ந்த அறிவிப்புகள் பாதுகாப்பான நீடித்த எரிசக்தி வளங்களை உறுதி செய்வதோடு வருங்காலத்தில் குறைந்த செலவில் மின்சாரத்தை பெறுவதற்கு வழிவகுக்கும் என்று மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அணுசக்தித்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங், 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான உறுதியான அம்சங்கள் பட்ஜெட்டில் இடம்பெற்றிருப்பதாக கூறினார். மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள அறிவிப்புகள் நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடியதாக உள்ளது என தமிழக விவசாய அமைப்பினரும் சுற்றுலா ஏற்பாட்டாளர்களும் தெரிவித்துள்ளனர். விவசாயிகளுக்கான கிசான் கடன் அட்டை மூலம் வழங்கப்படும் கடன் உச்சவரம்பு 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தியிருப்பதற்கு தஞ்சை மாவட்ட விவசாயி மாரியப்பன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.
கிசான் கிரெடிட் கார்டு மூலமாக ஒரு விவசாயி அதிகபட்சமாக 3 லட்சம் வரை வாங்கக்கூடிய சூழல் இருந்தது கடந்த ஆண்டில். இந்த ஆண்டு கூடுதலாக 2 லட்சம் ஒதுக்கி 5 லட்சமாக கொடுப்பதில் மிக மகிழ்ச்சியா இருக்கிறது. ஏன் அப்படின்னா, இதை வச்சுதான் நாங்க விவசாயம் செய்ய முடியும். அப்படி செய்யும் போது எங்களுடைய செலவினங்கள் குறைகிறது, கடன் வாங்கக்கூடிய சூழல் இல்லாம போகிறது. எனவே இதை உயர்த்தி கொடுத்த நிதியமைச்சருக்கு உண்மையில நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு பெருதுணையாக இருந்த பிரதமர் அவர்களை நாங்க வந்து மிக்க நன்றியோடு நாங்க அவங்களை வந்து கடமைப்பட்டிருக்கோம். செயற்கை நுண்ணறிவுடன் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்யக்கூடிய சூழ்நிலையை இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கு, மிக வரவேற்கக்கூடியது. இதன் மூலமாகத்தான் நாங்களோட செலவினங்கள் குறையும், உற்பத்தி அதிகரிக்கும், எங்களுடைய வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய சூழலை உருவாக்கி இருந்திருக்காங்க. அதனால மத்திய நிதியமைச்சர்களுக்கு பாராட்டை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள சுற்றுலா சார்ந்த அறிவிப்புகளை நீலகிரி மாவட்ட சுற்றுலா தொழில்துறையினரும் வரவேற்றுள்ளனர்.
கணேஷ் ராமலிங்கம், ஊட்டி நீலகிரியிலிருந்து பேசுறேன். பட்ஜெட் 2025-26 ஒரு முக்கியமான நிகழ்வு. டூரிசம், நீலகிரி ஊட்டி வந்து ஒரு டூரிசம் ஸ்பாட்டா இருக்கிறதுனால நிறைய இடங்களுக்கு வந்து அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கும் அப்கிரேடுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. Broader roads, broader infrastructure developments, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஃபோக்கஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட் அனைத்து தமிழக மக்களுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பெரிய வல்லரசு நாடாக பொருளாதாரத்தில் வளர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. நன்றி.
ரயில் பயண அனுபவத்தை மாற்றி அமைப்பதற்கான பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய பட்ஜெட்டில் ரயில்வே துறையின் மூலதன செலவுகளுக்கு 2,62,000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பதை வரவேற்றார். குறிப்பாக பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யவும் இந்த நிதி ஒதுக்கீடு வகை செய்யும் என்றார். அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் 200 புதிய வந்தே பாரத் ரயில்கள், 100 அம்ரித் பாரத் ரயில்கள், 50 நமோ பாரத் துரித ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படுவதுடன் 17,500 பொது பெட்டிகள் இணைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிதியாண்டின் இறுதிக்குள் 1.6 பில்லியன் சரக்குகளை ஏற்றிச் சென்று உலகிலேயே அதிக சரக்குகளை கையாண்ட இரண்டாவது பெரிய ரயில்வேயாக இந்திய ரயில்வே உருவெடுக்கும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் நம்பிக்கை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் தொடரும் சாதனைகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதியக் குழு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். ஊரக பகுதிகளில் வசிக்கும் 65 லட்சம் பேருக்கு சொத்துரிமைக்கான அட்டை விநியோகம். விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு மற்றும் உரமானிய திட்டம் நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
இந்திய கடலோர காவல்படையின் 49வது ஆண்டு விழா சென்னையில் நேற்று கொண்டாடப்பட்டது. இப்படையின் கிழக்குப் பகுதி தலைமையகம் சார்பில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய கடலோர காவல்படையின் கிழக்குப் பகுதி IG திரு தத்வீந்தர் சிங் சைனி, சென்னையை தலைமையிடமாக கொண்ட இந்த பகுதியில் கடந்த ஆண்டில் மட்டும் 120 கோடி ரூபாய் மதிப்புடைய கடத்தல் பொருட்கள் கடலோர காவல்படையால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்றார். இது தவிர தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளின்போது கடலோர காவல்படையினர் மீட்புப் பணிகளில் சிறப்பாக ஈடுபட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் மீனவர்கள் மற்றும் உள்ளூர் அமைப்புகளுடன் இணைந்து கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டதாக திரு சைனி தெரிவித்தார். தமிழகத்தில் கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு பெரும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாக தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உலகின் எந்த பகுதிக்கு சென்றாலும் அங்கு தமிழகத்திலிருந்து கல்வி கற்று வேலைவாய்ப்பு பெற்றவர்களை காண முடிவதாக கூறினார். தமிழகத்தில் தொன்றுதொட்டு இருந்து வரும் கல்வி ஆர்வம்தான் இதற்கு காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மாணவர்கள் பசியின்றி கல்வி பயிலுவது உறுதி செய்யப்படுவதோடு பள்ளிகள் மற்றும் நூலகங்களின் வளர்ச்சிக்காக மாநில அரசு அதிக நிதி ஒதுக்கீடு செய்து வருவதாகவும் திரு TRB ராஜா தெரிவித்தார். மாநிலத்தில் அரசு பள்ளி மற்றும் அரசு கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைத்து பேசிய அவர், அரசு பள்ளிகளின் தரத்தை மேம்படுத்த முதலமைச்சர் முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கான புதுமைப்பெண் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதோடு மாணவர்களின் அனைத்து தேவைகளையும் அரசே பூர்த்தி செய்வதால் அரசு கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்திருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இருவரிச் செய்திகள். சோமாலியாவில் உள்ள IS அமைப்பினரை குறிவைத்து விமான தாக்குதல் நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சூடான் நாட்டில் துணை ராணுவப் படையினர் நடத்திய தாக்குதலில் 45 பேர் உயிரிழந்தனர், 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மணிப்பூரில் இந்தியா மியான்மர் எல்லைப்பகுதி முழுவதும் மத்திய அரசு உதவியுடன் வேலி அமைக்கப்பட உள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு பைரேன் சிங் தெரிவித்துள்ளார். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை மக்களவையில் நாளை தாக்கல் செய்யப்படுகிறது. இந்திய யோகா சங்கத்தின் தமிழக பிரிவு சார்பில் சென்னையில் நேற்று நடைபெற்ற தேசிய யோகா மாநாட்டை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே வளையக்காரனூர் பகுதியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் 600 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் மஞ்சங்கருணையில் தேசிய சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் மாணவர்கள் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் பெங்கால் அணி பட்டத்தை வென்றது. ரூர்கேலாவில் நேற்று நடைபெற்ற ஆடவர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அந்த அணி 4-3 என்ற கோல் கணக்கில் ஹைதராபாத் அணியை வென்றது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது.
கோலாலம்பூரில் இப்போட்டி நண்பகல் 12 மணிக்கு தொடங்குகிறது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையேயான ஐந்தாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் நோக்கில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா உள்ளிட்டோர் தெரிவித்துள்ளனர். ரயில் பயண அனுபவத்தை மாற்றி அமைப்பதற்கான பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள அறிவிப்புகளுக்கு தமிழக விவசாயிகள் உள்ளிட்டோர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் பெங்கால் அணி பட்டத்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.